ஒரு ஆர் சவாலில் ஈடுபட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் சுழற்சி போயிட்டு வரைவதில் பொருளை எல்லாரும் வரைபவர் பரிசை பெறுவார். ஆம், சரி. ஸ்ரீரஞ்ச விதிகளை புரிந்து கொண்டீர்களா? இந்த முறை நீங்கள் கியூட் ஆமையானை நியூடெல்லா மூலம் வரைவீர்கள். நேரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. தொடங்குங்கள்.
போது நம் உணர்வுகளுக்கு வரு. இது வெறும் ஒரு முயல்தான்.
திபத்மே இல்லை டிமசி வந்து ரெட்டிச்சிருக்கால் இல்ல இமேசது எனது குழந்தை பருவ கனவு. சோ நான் இந்த ரெட்டிச்சிருக்காலை பெற வேண்டும் என நினைக்கிறேன் மற்றும் நான் சிறந்தவராக வரைவுவேன். ஹா, இடுப்பின் தென்னை தீட்டிவிடுங்கள். ஆமாம், இது எளிது. உங்கள் விரலை அடித்து வரைந்து விடுங்கள். இது மிகவும் அழகாக மாறுகிறது. ஹூம், சரி. Um, மியா, விஜங்கியோட் வாழ்ந்திருக்கிறியா? சிறந்த முயலை கிரிகப்பியூரேன். நுடலால் உங்க விரல்கள் மூழ்கடிக்கவும். சோ இது சொல்லும் சுவையானது. ஓ, நான் நிறுத்த முடியவில்லை. எனக்கு மேலும் வேண்டும். எனக்கு நுடலா எவ்வளவு பிடிக்கும், நம்ப முடியவில்லை. எனக்கு மேலும் வேண்டும். ஓ, என் கை சிக்கியுள்ளது. நண்பர்களே, நான் என்ன செய்ய வேண்டும்? என் கையை இந்த ஜாடியிலிருந்து எடுக்க முடியாது. வாருங்கள்.
அடாவடி உங்களுக்கு ஓகே. நான் நான் உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்சது.
நம்புவோம்.
அஸ்
கொஞ்சம் விஷயம் எங்கே அது விழுகிறது? ஓப்ஸ், அது விழுந்து விட்டது. ஆம், அது என் ஒரே வெள்ளை தாளில் விழுந்து விட்டது. ஓ நோ, நீ எல்லாவற்றையும் கெடுப்பேன் மியா. இவ்வளவு நேர்கொள்ளப்பட செயலுக்கான வரைந்ததை எப்படி கொடுக்க முடியும்? ஓ நண்பர்களே, இந்த குரங்கு யாருக்கு தன் உரிமை தருவது என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறது. ஓ மியா, உனக்கு எதுவும் இல்லை. குறைஞ்சபட்சம் ஏதாவது வரைவது அவசியம். கிம் பத்தி எப்படி சொல்றது? இல்ல, எனக்கு இது பிடிக்கல. டேன் பத்தி என்ன?
அச்சச்சோ.
வாடன் ஓ, என்ன ஒரு அழகான நுடெல்லா முயலுக்குட்டி. அதை நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். இதோ உங்களுக்கு.
உண்மையிலேயே ஒன்று இருக்கிறது.
நான் மிக மோசமாக இருக்கிறேன் சார். நான் உன்னை ரிச்சார்டாக அழைப்பேன். நீ கிரிக்கெட் எனது தனிப்பட்ட முயலாக இருப்பாய் ரிச்சார்ட். உன்னை யாரிடமோ கொடுக்க மாட்டேன் குழந்தை. உலகத்தின் மிக கியூட்டான செல்லப்பிராணி. வாவ், நான் உனக்காக காரட்டுகளை கொண்டு வந்தேன். நீ சாப்பிட விரும்புகிறாயா? சரி, உன் உணவை ருசிக்க ரிச்சார்ட். நான் உனக்கு வசிக்கவில்லை என்றால் கைஸ் ஆர்ட் பிடித்தல் வச்சு நிறுத்துங்கள். இப்படி நீங்கள் ரொம்ப சுவையான ஒன்றை வரைப்பீர்கள். இது ஒரு ஹேப்பி மீல். லைவர்ஸ் மெக்டொனால்ட்ஸ்ல ரொம்ப சுவையான உணவை விரும்புகிறாங்களா? சூப்பர். படம் வரைவதற்கான நேரம் வந்துவிட்டது. நேரம் ஆகிவிட்டது. போராடு. நான் லெகோ இடுகைகளை ஒருங்கிணைக்கிறதில் நிபுணன். இது விடவும் எளிது. இப்போது தேவையான அனைத்தையும் சேகரிக்க போறோம். இது வச்சுன்றது போல எளிதல்ல. ஷோஸ் அதிகபட்ச கவனக்குறைவு தேவை. அதோ ஒன்றடியா இருக்குது. ஐ டான் ரேஞ்சருக்கு ஒரு ஹேப்பி மிலை கொண்டிருக்கிறார். பட் நான் இன்னும் காலியா இருக்கிறேன். ஓ, நான் வேகமா இருக்கணும். மொத ஏஜ் வட்டியாளரை களைஞ்சிடுவேன். டான், ஒரு மூக்கின் கீழே ஏதோ இருக்கு. இல்ல, நான் தும்ம விரும்பல. I chew into kills fires. நான் எல்லா காரியங்களையும் என் அனைத்து லேகோக்களையும் பீத்தெள்ளிவிட்டேன். எப்படி அவ்வாறு? ஓ, என்ன பயக்கம். கிம், லேகோவை பகிர்ந்து கொடு. ஐயோ, அதேதான் நீ ரொம்ப ஆசைப்படுற. என்னாலே நீ பிஸியாய் இருக்கும் போது மியாவின் கிராமருக்காக கொஞ்சம் லெகோஸ் திருடிக்கிறேன்.
கொஞ்சம் இன்னும் இன்னும் ஸோ இன்னும் இப்போ இவ பாகங்கள் வேண்டும். நிச்சயமாக போதுமே. மியா கவனிக்கவும் இல்லை. நான் விவரங்களை எடுத்து சில்லா அடுக்கு வழியை வந்துட்டேன். சியோலை பண்ணி சார் உட்கார எல்லாத்தையும் நிறுவி வைக்கிங்க. தங்குங்க எல்லாம் எங்க? டான், நீ எங்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கூடாயா?
வாய், நான் அல்ல. சரி, அது நான் தான்.
சரி சரி, நான் சரி இப்போதைக்கு நீ உக்கிரன் சாசனக்கின் சாப்பாட்டு ஆல்மோஸ்ட் மேர் கொண்டிருக்கிறேன். அது கூட வேண்டாம். மியா வாருங்கள். நேரம் முடிந்து விட்டது. உங்கள் வேலை பார்க்க விரும்புகிறேன். அனுப்பா இப்போதைக்கு இம்முடன் அதை தொடங்குவோம்.
காற்று ஓ இயக்க இது பாதித்திருப்பது.
கீம், நீ எளிதாக்க முயற்சி செய்ய மாட்டியாளா?
நீ என்ன செய்தாய் மியா?
என்னதான்?
என்ன முடிக்காத வேலை. இது மிகவும் மோசமானது. பெண்களே, நீங்கள் தயாராக இருக்க வேண்டும்.
அது என்ன?
சரியா?
ஓ, அன்
நம்பக்கூடிய இது ஒரு சிறந்த லெகோ டாட். நீங்கள் நிச்சயமாக விருது விரும்புகிறீர்கள். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. நான் அதற்கு பதிலாக உள்ளே என்ன இருக்கிறதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். வாவ், மிகுந்த சுவையாக இருக்கும் சாக்லேட் ஃப்ரைஸ் மற்றும் சாக்லேட் பர்கர். என்ன ஒரு குலேன்! இதை பாருங்கள்.
அது நம்ப முடியாதது போல் தெரிகிறது.
நன்றாஸ் மியா, அதை தொடாதே, அது எனது. இதோ சாக்லேட் கோகோ கோலா. என்ன அதிசயம்! நான் முதலில் சாக்லேட் பர்கரை சுவைக்க விரும்புகிறேன். ம், பாரு.
அப்பா, எப்படி? ம், எவ்வளவு ருசியானது! எனக்கு இதை பிடிக்கும்.
இருக்கு. ஆஹா, பின்னுக்கே முடியல.
அவன் ஒரு விலங்கு. இது மிகவும் சுவையாக உள்ளது. உஃப், எனக்கு
பர்கர். இப்போ நான் சாக்லேட் கோலா சுவைக்க போறேன். ம், தோன்றது மிகவும் ருசியாக உள்ளது. வாஜ், உள்ள எத்தனை எம் ஆன்டிஎம் கள் இருக்கிறது. அருமை. மஞ்சள், என் ஃப்ரைஸை எடுத்துக்கொள்வதையே நிறுத்து. ஒன்னு ஓட்டி கொடு, பேராசை பண்ணாதே. அனுரி ஷாப்ஸ் மணியோ சரி ஒடித்தேன். ஃபோ இப்ப ஒரு ஒரு ஃபைவ் மந்த் காமின் கொண்டு வருவாய். அவற்றின் உள்ளே என்னவெல்லாம் இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உருவாக்குவோம். நீர் சிறப்பு காகிதம் மீது வரைவீர்கள். இது உங்களது மாறி ஒளிரும் நேரம். என்ன அப்போ உள்புறம் ஒரு ஃப்ரீஸ் ஐபோன் இருந்தால ஒன்று அதிகம் அருமையாக இருக்கும். ஆம், மேகங்களில் பறக்காதே கீம். மற்றவர்களுக்கெல்லாம் என்ன? ஓஹோ, எல்லோரும் ஏற்கனவே வரைகின்றனர். நாம் விரைவாக செய்ய வேண்டும். இரும்பு தூரிகை எங்கே? ஓ, இதோ இருக்கிறது. இப்போது மிகச் சிறப்பாகவும் வேகமாகவும் செய்வோம். நான் ஏதையா சிறப்பாக செய்துவிட்டேன். ஓ, விட்டு விட்டது. என்ன பிடிக்கிறார்? இரு, எனக்கு ஒரு கிணற்று வந்துவிட்டது. என்னுடைய really ஒரு ஸ்டீ முடிச்சுடன் இருக்கிறது. இதன் மூலம் நான் கண்டிப்பாக ஓவியம் ஒத்தி வைக்க முடியும். ஓஹ், அதை பாருங்கள், அது வேலை செய்கிறது. ஏறக்குறைய முடிந்து விட்டது.
வாங்க போகலாம்.
கேள்விக்குறி. எனக்கு ஒரு எண்ணம் உள்ளது. டானை கவனம் செலுத்த வைக்க வேண்டும்.
வாழுங்க.
டேன், வணக்கம்.
நன்றி.
அது என்ன கெம்ப்? ஓஹோ, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நான் இதற்கு முன் கவனம் செலுத்த வேண்டாம். ஆ, நம்ப முடியாதது.
எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
நீங்களும் ரொம்ப அழகா இருக்கிறீங்கள் கிம்.
ஐயோ, நீ ஏதாவது போட்டுட்டியா? நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படியா, அருமையானது. இது டானின் வரைபடங்களை கெடுப்பதற்கான வாய்ப்பு. சீப்பு எனக்கு உதவும். சீக்கிரம். அது வேலை செய்தது. ஆம், வாருங்கள், அதை சுரண்டிடுங்கள். ஹூரே, அது வேலை செய்தது. ஆஹா, நன்றி டான். எனது வரைபடங்களுக்கு என்ன ஆனது? ஓ இல்லை. மக்களே, சேஷா முடிஞ்சது. ஒன் is நான் எங்களின் பண்ணி எதிர்பார்க்க விட்டேன். குமாய்க்க என்ன காட்டுங்க. நாங்கள் முதலாம் அவர்களாக இருப்போம். மியாவ், உங்கள்கிட்ட என்ன உள்ளது? ஆம், ரொம்ப வேடிக்கையான ஓவியம் வந்துள்ளது. ஆனால் ரொம்ப கேலிக்குரியது. டான் பற்றி என்ன? என்ன கொடுமை இது! என்ன கேலி பண்றதா? அட, பயங்கரமா இருக்கு. கிம், குறைந்தது ஒரு நல்ல முடிவை காட்டு. வாருங்கள்.
உங்களை காண்கிறேன்.
வா வறுமை வாய்ப்பு நீங்கள் தனிச்சை என்று வென்றுட்டீர்கள். அந்த பத்திரப்பட்டியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது மிகவும் கனமாக உள்ளது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாங்க, எடுத்துக்கொள்ளுங்கள். உள்ள என்ன இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நான் தெரிய பெற தயாராக உள்ளேன். இது மிகுந்த சுவாரஸ்யமாக உள்ளது. வா, வாங்க.
திறந்துடா. திறவுகோல் இல்லையா?
நான் எப்படி அதை செய்ய சப்போஸ்ட்? ஆசிரியரே, உங்களுடைய சேப்டின் திறவுகோல் உள்ளது.
அட, சரி, இது சாவியின் பற்றி.
இல்லையெனில் நான் அதை திறக்க முடியாது. நான் முழுமையாக மறந்துவிட்டேன்.
அதை நான் மறைத்தேன்.
இதோ, நான் அதை பற்றியதை மறந்துவிட்டேன். இதோ, எடுத்துக்கொள். அருமை. இக்கீயின் உதவியுடன் நான் சேப்டை கண்டிப்பாக எளிதாக திறந்துவிட்டு என் பரிசை பெற்று விடுவேன். அது ஒரு மீனா?
இன்னும்
அது எப்படி நிறைய அசிங்கம். நான் அது ஒரு புதிய போன் என்று நினைத்தேன். நான் இதை சாப்பிடணுமா? ஓ இல்ல.
நான் முயற்சி செய்கிறேன். அதே இது கொடூரமாக கெட்டதாயிருக்கின்றது மற்றும் அது எலும்பாயிருக்கின்றது. ஆனால் நான் தொடர வேண்டும். அதனை எவ்வளவு விரைவாக களைய முடியுமோ அதற்காக என் வாயை பெரியதாய் திறந்து முழுவதுமாக தள்ளிவிட வேண்டும். ஆச்சரியம், எனது வாயில் ஒரு மீன் வால் இருக்கிறது. இஷ், எவ்வளவு அருவருப்பானது! ஒரு உங்களுக்கு வேணுமா? நீங்கள் பிரிட்டிஷ் மற்றும் சரியான புகைப்படத்தை மேக்க கொண்டு வரைந்து முடிக்கும் வரை கிடைக்காது. உங்களிடம் அதிக நேரம் இல்லை. தொடங்குங்கள். ஹாம், காஸ்மெட்டிக்ஸ் எனது திறமை. நான் நிச்சயம் சிறந்த படத்தை வரைந்து முடிக்க முடியும். ஆனால் முதலில் என் மேக்கப்பை புதுப்பிக்க வேண்டும்.
அதை செய்து காட்டுங்கள். எனக்கு கொடு.
சரி, எனக்கு அது தேவையில்லை. ஆமாம், எனக்கு இது கண்டிப்பாய் தேவையில்லை. பட் இது என்ன செய்யலாம்? இல்ல, கொய்யாமை இயந்திரம். ஆஹா, வாவ், அது மிகவும் குழு. அதை வைத்துக் கொள்கிறேன். ஹூம்
என்ன என்ன கேடுமை?
என் உதடுகள் லிப்ஸ்டிக் புதுப்பிக்கலாம். நான் என் தொப்பையை கையாளவில்லை. எனவே மிகவும் வினோதமாக இருக்கிறது. நான் படிக்க வேண்டும். ஹூம், இது சரியா? அப்போது பார்க்கவும். இன்றைய இந்திய பொருட்கள் வாழ்ச்சியில் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நடக்குது. நான் முயற்சி பயிற்றுமா? வாருங்கள். அது என்ன? நான் அதை திறக்க வேண்டுமா? நான் அதை எப்படி திறப்பது? இது உடையவில்லை. சரி, இந்நிலையில சாண்ட்ஸா எனக்கு உதவ முடியும். வாருங்கள் டான், இதை பற்றி யோசிக்கவும்.
அது அப்படியும் திறக்கிறது. இது எளிது.
ஓ சரி, நன்றி. ஆனா
ஸ்டியாய் பயன்படுத்தி வரைவோம்.
முன்
இது மேலும் நிறமாயிருக்கலாம்.
அவன் நன்றாக செய்கிறான்.
நான் பெரிய எனக்கு ஓ, ஹூபா பூபாவுக்கு இது பொருத்தமானது. இது உண்மையில் பைத்தியமானது. ரொம்ப வண்ணமயமான மற்றும் மிகவும் பிரகாசமானது.
சரியான வட்டம் மற்றும் ஒன்று.
நான் இந்த லிப்ஸ்டிக்கும் வச்சு வரைவேன். ஓ இல்லை, நான் டான் மாதிரி நல்லா வரைய மாட்டேன். நம்ம ஏதாவது யோசிக்க வேண்டி இருக்கிறோம். ஓ சரி, நான் ப்ளஷ் பயன்படுத்தலாம். ஓ, அதை வைக்க போறேன். இல்லை இல்லை இல்லை. ஓ நன்றி டான், நான் எனிவே தும்ம போறேன். ஓ புனிக்கும் இசேசல் அந்த மூக்கில் உள்ள தூரிகையால். ஓ இல்ல, எஸ், என் முழு ஓவியமும் என் நீரவுமால் மூடப்பட்டு விட்டது. நீங்கள் இது உங்கள் வரைபடங்களை காட்ட தயாரா? நீங்கள் என்ன செய்தீர்கள் என ஞானிக்கிறேன். முதலில் யார் காட்டப் போகிறார்கள்? மியா, இந்த வரைபடம் எதுவும் கொண்டு ஆனது? சளி, அது வெறுப்பானதாக இருக்கிறது.
என்ன டான், அது என்ன? ஏன் இது காலியாக
அரரே, அந்த ஆசிரியரை பாருங்கள்.
ஆம் ஆம்.
நீங்கள் அதை
இங்கே
உங்கள்
பூபா. வாவ், இது மிகவும் பெரியதாக இருக்கின்றது. இந்த பப்ளிகாம் பாருங்கள், இது எப்படி இருக்குமோன்னு தான் நான் ஆச்சரியமா இருக்கிறேன். இது மிக சுவையாக இருக்கிறது.
இல்ல நண்பர்களே, உங்களோட பகிரனை நேரப்பட்டம் பண்ணவும் வேண்டாம். ரொம்ப சுவையாக உள்ளது. உங்கள் விருப்பமான ஜவுளி. நான் கிட்டத்தட்ட முடிச்சு விட்டேன். இல்ல நன்றி. என்ன இவ இது எப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிச்சான்? சரி நண்பர்களே, இது அருமையானது. என் பூப்புளிப்பை பாருங்க.
அது மிகவும் பெரியதாக இருக்க போகிறது.
உம் கிம், நீ நிறுத்த வேண்டும். நீ புரட்டை பிசிக்க வேண்டும். வா டான். You who, நல்ல வேலை. ஓ, நான் மொட்டில் கேவிஆர் ஆகிவிட்டேன். ஏன் நீ அப்படி செய்தாய்? இங்கே வச்சிருக்கேன். You know, இந்த பிளேஸ் இது பெரிய பிளாஸ்டர். You படவிடை மாணவர்களே, நான் உங்களை சுடுவதே இல்லை. அதை பண்ணது மற்ற இது அழகா உள்ளது.
கலை பேன்கேக். உன் நேரம் ஏற்கனவே
தொடங்கு. நீங்கள் இப்போது தொடங்கலாம். வாருங்கள்.
ஹா, நான் இதை பங்கேக் பொம்மையிலிருந்து ஓர் படம் வரைய வேண்டும். அது எப்படி எளிமையாக இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு பார்த்து தெரிந்துவிட்டது. முதலில் பிஸ்தூல் உருவத்தை வரையலாம், பின்னர் நிறமுடைய பொம்மையுடன் விவரங்களை நிரப்பி வரையலாம். இம்மொரு குளிரூட்டும் ஓவியத்தை வரைய போறேன். ஜி, இரண்டு பொம்மைகளை எடுத்து ஒரு நம்ப முடியாத ஓவியம் கிடைக்கும். இன்னும் இது ஒரு சீரான ஓவியம் ஆக போறது. நான் எவ்வளவு வேகமா பண்றேன் பாருங்க. ஆஹா, நான் ரொம்ப நன்றா இருக்கிறேன். கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு.
என்னவாகும் பார்ப்போம்.
ஓவா, அது கூட முடியுமா?
கிம், எதுக்கு இதுக்கெல்லாம் இவ்வளவு சிறந்த ஓவியம் வரையும்?
இல்லை, இன்னும் நான் என் படுக்கையை சாப்பிட முடியும்.
அது
பான்கேக். ஓ, எனக்கு பிடிச்சிருக்கு. யோ, இன்னும் பான்கேக் தயாரிக்க விரும்புகிறேன். ஒரு பெரிய பான்கேக் தயாரிக்க விரும்புகிறேன். எனக்கு உள்ள எல்லா மாவு தேவையும் இருக்கிறது. ஐயோ, விட்டு தள்ளு.
இதான் சாக்க போறேன் மற்றும் சாப்பிடு.
எவ்வளோ டிசாடோ கிவி மியா.
நான் நன்றாக உள்ளேன். நான் பிளாஸ்டரின் வரையறையை வரைந்து கொண்டிருக்கிறேன். நான் எழுத
அரசியலா?
பொச்தி முடிந்து விட்டு. ஓ இல்ல,
ஏன்றா? என் அடுப்பு மீது இருக்கு.
எனக்கு கொஞ்சம் உதவி தேவை.
ஐயோ, என்ன நடக்குது? குல் பிளாஸ்டர். ஐயோ, நானே.
நீங்க ரொம்ப வந்துட்டா வந்துட்டா.
தீவிரமாக அணைக்க வேண்டும்.
ஓ, ஐ நன்றி ஆசிரியர். இனிமேல் ஃபைனி சொல்றது பிரேக்.
நான் தீயை கணைக்க ஓடிக்கொண்டு வந்தேன். இது இருக்கிறது.
தீயணைப்பாளர் டேன்.
எல்லோரும் நான் மற்றும் டேட் நின்று.
அவனை இங்கே எல்லாம் அடிகளாக்கப்பட்டு விட்டது போல தோன்றுகிறது.
சிறப்பாக உள்ளது.
நான் மிகவும் கவலைப்பட்டேன்.
நானும் கவலை கவலைப்பட்டேன். சரி, உன் நேரம் முடிந்து விட்டது. ஆய், வரை காட்டுங்கள். டான், நீ முயலவும் இல்லை. நீ பான் கேக் சாப்பிட்டாயா? ஆஃப். மியா என்ன? வா மியா, என்னை ஏமாற விடாதே. ஆய் தி கீனை ட்ரிவர்ஸ் கிரீக் ரிவர்வேன். ஒரு கிம் இன் வீல் அழகானதா இருக்கும். அரேயா கிம் ஜெர்விலசின்சர்ஸ், நீ ரொம்ப நன்றி பண்றாயாக. நீ மிகவும் உழைத்தாய். நீ இந்த பிளாஸ்டர் பெற்றதுக்கு தகுதி பெறுகிறாய். வாவ், அதை பாருங்கள், அது எவ்வளவு பெரிது. ஓ, இனி அனைவரும் எனக்கு பயப்படும். நான் யாரை பற்றியும் தண்ணி பீச்சலாம். ஆனால் இப்போது ஆசிரியர் எனது பக்கம் வரும். இது மிகவும் வேடிக்கையாக உள்ளது. அதை எப்படி விரும்புகிறீர்கள் ஆசிரியரே?
கிம், இது மிகவும் மரியாதையற்றதாக உள்ளது.
தேவைப்படும் விஷயம்.
ஆஹா, நன்றி. இப்போது அவர்கள் என்னுடைய பெட்டியில் என்ன வைத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம். ஓ, பிங்க் திரும்போ சரக்கல். அருமை. இது எனது விருப்பமான வீட்டிலிருந்து குயின் தூண் அகற்றுவதற்கு மிகவும் போகும். ஆ, எவ்வளவு பெரிய சிலந்தி. இப்படிப்பட்ட திகில் காரணமாக வெள்ளை முடி மட்டும் வந்துவிடாதில்லையா?
என்ன சொன்னீங்க கிம்? ஓ இல்ல, ஆ, குழு. என் வெக்கும் கிளீனர் எனக்கு உதவியது. எல்லா சிலம்பினையும் வெக்கும் செய்யலாம் வாங்க.
என்ன கொடுக்கப்பட்டதா? ஆஹா, ரப்பர் கை துணிகள். சூப்பர். இப்போ நாம எல்லா குப்பையையும் எதிர்கால கனவு வீட்டிலிருந்து அகற்றுவோம். ஷார்ட் போடுங்க வலைப்பின்னல்களே. சூப்பர். ஆஹா, நல்ல வேலை கிம். என்ன? ஆமாம், எனக்கு தெரியும். வாவ், இந்த பிங்க் கார்பெட் எனக்கு ரொம்ப செம்மத்தா இருக்குது. ஆனா எனக்கு அது வீட்டின் அடிப்பகுதிக்காக வேணும். அதனால இதோ ஒரு ஸ்டேப்லர்.
அடுத்தது கூரை முதல் தொடங்கி சுவர்களை தொடர்வோம். ஜன்னலுக்கான துளை செய்ய மறக்காதீர்கள். அப்படியே சரியானது. இந்த சுழலும் இதயத்தை சேர்ப்போம். ஹோம், இந்த நிறம் என்ன பொருத்தமாக கூடியதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கேயர்ஸ் தேவை மற்றும் என்னுடைய முடிக்காக அல்ல, என் கார்பெட் கூரைக்காக தேவை. ஹா, இதில் சிலதை வெட்டி விடலாம். அப்ப அதுக்கு பொருத்தமாக இருக்கும்.
ஓ ஆம், இது முட்டாள்தனமாக தெரிகிறது. ஓ, இங்கே பிரிங்கிள்ஸ் பாக்ஸ்களை பாருங்கள். நான் என்ன செய்ய போகிறேனோ தெரியுது. என் வாழ்நாளில் பிரிங்கிள்ஸை சாப்பிட்டு இக்கூழகைகளை சேகரித்தது வீணாக இல்லை என்பதை அறிந்தேன். இப்பொழுது இந்த கூழைகளே தேவை. ஜன்னல்களில் சில ஹாரிபோ மாம்பழ ஜெல்லிகள், கூரையில் ஓரியோக்கள். சரியாக இருக்கிறது. இந்த குட்டி கொடி இங்கே. ஆ, மியா, சிறிது கவனமாக இரு.
சரி. ஓ, மன்னிக்கவும், நான் பலூன்களை ஊதிக்கொண்டிருக்கிறேன். இந்த மஞ்சள் பந்துகள் எனது புதிய வீட்டை வடிவமைக்க மிகச் சிறந்தவை. நான் எவ்வளவும் பலூன்களை ஊதினால் அவை வீட்டிற்கு போதுமானவை. ஓ, நான் கிட்டத்தட்ட முடிச்சு விட்டேன். ஓ, கடைசியாவும் நான் என்ன?
அஃப், மியா, நீ ஓகே தானே?
சரி, சுவாரஸ். இப்போது நான் வீடு அலங்கரிக்க விரும்புகிறேன். அடியிலிருந்து மேலே வருவோம். இந்த மஞ்சள் பந்துகள் நீண்ட சுத்திகளை நினைவூட்டுகின்றன. இதை மேலே வைத்து விடுவோம். முடிந்தது. சுவாரஸ். வாழைப்பழங்கள் மிகவும் ருசியாக இருக்கின்றன. ஆனால் எனக்கு இன்னும் ஈக்குவி தேவை. சரி, ஒரு குழியை தோண்டுங்கள். வாழைப்பழத்தோல உள்ளவை. சுசுப்பு, இப்போது எல்லாத்தையும் நினைச்சிட்டு காத்திருக்கலாம். வா,
பாவு.
எவ்வளவு குளிர் மரம் பாருங்கள்.
கூரே.
என்னை வளர்த்தேன். இதோ சில எனக்கு பிடித்த வாழைப்பழங்கள். ஆம், இங்கேதான் நான் சூரிய குளியல் நாட முடியும். நல்லது, இப்போது நான் ஓய்வெடுக்கலாம்.
ஓ, வாழைப்பழங்கள். நான் இரண்டு எடுத்துக்கிட்டால் அண்டையவர் எதுவும் கருத்தில் கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறேன்.
அட, நீங்க என்ன செய்கிற டேன்? இல்ல, இது என்னோட பழங்கள்.
சரி, பரவாயில்லை. அதனால் எங்களுக்கு சிகரம் தேவை, ஒரு திட்டம் தேவை நம்முடைய பிராண்டில். ஓ சரி, என் கையில் ஒரு இயந்திரம், ஒரு கார். ஆனால் அதை எங்கே நிறுத்தலாம்? நான் ஒரு பந்தயம் நடத்த போறேன். ஆம், அதை இங்கு வைத்து போய் விடுங்கள். மிகவும் குழு சரியானது.
சரி, தலைமுறை அல்லவா இவர்கள்? சரி, எனக்கு இங்கு மேலும் சுவாரஸ்யமான ஒன்று உள்ளது. இது எனது ஊஞ்சலின் ஒரு சிறிய கருவிகள் மற்றும் பாகங்கள் தொகுப்பு. ஆமாம், நாங்கள் ஸ்விங்ஸும் அதே போல அமைக்கப் போகிறோம். நான் ஒரு குழு ஹேண்டி உமன். இது என் யூனிகோர்னுக்காக. சரி, அது இப்போது ஒரு சிறிய அஞ்சல் பெட்டி. ஓ, மிகவும் அழகாக இருக்கிறது. வாவ், ஹூம், கிம் அழகான அஞ்சல் பெட்டை வைத்திருக்கிறார். இப்போது நான் என்ன செய்யலாம் என்று தெரியும். நான் என் மலர்களை சிவப்பாக சாய்க்கப் போகிறேன். என் அஞ்சல் பெட்டியில் வைத்துவிடு.
உஃப், ஓ, என்ன செய்ய போகிறேன் என்று நான் அறிவேன். எனக்கு ஆரஞ்சு தேவையில்லை. எனக்கு ஒரு யோசனை உள்ளது. இப்போ பந்து என்பதை கண்டுபிடிக்கவும். அவன் என் கடிதங்களை காப்பாற்றுவான். ஹலோ துவாலிவர், நான் தான் தபால்காரர் சாம். உங்களுடைய அஞ்சலை தருகிறேன். என்ன ஒரு பொழுதுபோக்கும் அஞ்சல் தொட்டு உங்களிடம் இருக்கிறது. மதிப்பிற்குரியவர், இதோ உங்க கடிதம். நல்ல மதியம். திருடேன், உங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்தேன். நம்புகிறேன் அது. ஆஃப், அது என்னை கடிக்கிறது. அது என்னை கடித்தது. உங்கள் அஞ்சல் தொட்டு எனக்கு பிடிக்கவில்லை. கடைக்கண். ஓ ஓ, இங்கு யார் வசிக்கிறார்கள்?
வணக்கம்.
சிரவிகள். ஹலோ அழகியே. ஆ, மன்னிக்கவும், அது சங்கடமாக இருந்தது. எல்லாவளோ உங்களுக்கான கடிதம். என் பிரபஞ்சத்தின் இளம் பெண்மணி.
நன்றி.
நான் கூறம் போண்டும் போ வாழ்க்கை ஏன்னு தெரியல. ஆனா சாழ் கார்கள் இனி எனக்கு மகிழ்ச்சி தரல. ஹூம். ஓ, அதுதான், நான் வீட்டில் இன்னும் எதுவும் செய்யல. நாமும் விரைவில் ஒரு கனவு அறை அமைக்க வேண்டும். ஓ, இங்கு எவ்வளோ காலியா உள்ளது. என்னால் இங்கே ஏதோ சூப்பராக தேவை. நான் சுவர்களிலிருந்து துவங்குவேன். எனது சுவர்களில் நீலம் நிறமாளி கொஞ்சாம இருக்கும். இப்போ நான் அனைத்தையும் பணியாக்குறேன். சாபம், எனக்கு பணியாக்குறது பிடிக்கும். அடுத்ததாக என்ன செய்யலாம்? சரி, பாயின். மிருதுவான குட்டைகள் ஒரு உண்மையான பசங்க ரூம்ல அற்புதமாக இருக்கும். கடினமான பசங்க. என் பொம்மைகளை சுவர்ல வைப்பது இதுதான் வழி. சரியானது. இதோ ஒரு சுத்து பொரியும் சில பிளாஸ்டர்கள். ஆஹா, அந்த கூலான பையன். ஆஹா, ஹக்கி வக்கி காயப்படுத்தாது. சரி, செம்ம. மைன்கிராப்டிலிருந்து இந்த தொப்பி, இந்த பன்றி குட்டி பாருங்கள். ஆமா, எனக்கு இந்த பிந்தி தேவையானது.
ஓ
ஓ, மற்றும் சில மாதிரிகளை ஹாம்ஸ்டருக்காக சேர்ப்போம். என் சிறிய ஹாம்ஸ்டர் பீடு உங்களை சந்திக்கிறான். அவன் என்னுடன் வாழ்வான். இந்த நாற்காலி எனக்காகவும் இருக்கிறது. மற்றும் எல்லாம் தயாராகிவிட்டது போல தெரிகிறது. அருமை. ஆனால் இப்போது நீ குழப்பம் இல்லாமல் என் சிறிய நண்பருடன் அனுபவிக்கலாம். அவர் விளையாட்டுகளில் எனக்கு அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறார். நான் உண்மையாகவே ஒரு கனவின் அறையை பெற்றேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது நம்ப முடியாத அளவு அருமையாக உள்ளது.
ஓ, நானும் எனது அறையை அமைக்க விரும்புகிறேன். ஆனால் டான் போல் இல்லை. நிச்சயமாக. ஆம், முதலில் எனது கை நகத்தை சரி பார்க்க வேண்டும்.
ஐஹே, அந்த பிங்க் நகங்கள் எல்லாரையும் வேதிக்க வைக்கும். ஹம், என்ன? ஹே, ஏன் சுவர்கள் இவ்வளவு வெண்மையாக இருக்கின்றன? அது பொருந்தாது. ஓ, அவசர பிங்க் ஹார்ட். இத ஹார்ட்ஸோட வண்ணம் தீட்டுவோம். ஓ, ஆ, சரியானது. சரியா? நீங்களும்.
நன்றாக உள்ளது.
ஆஹா, என் சரியான இளஞ்சிவப்பு அறை. ஆனால் தரை இன்னும் இளஞ்சிவப்பு இல்லை. கார்பெட்டை சேர்ப்போம். சில மேகங்கள் சுவர்களில், சில உதடுகள் விளக்குகளாக. ஓ அருமை! இது நீளம் அதிகாரம் கொண்ட பிங்க் ஒட்டகச்சிவிங்கி. அதை இங்கே வைப்போம். இப்போது அவ்விடத்தில் உள்ள என் மூலம் வந்த ஓவியம். அருமை. இந்த மேசை இங்கே மிகவும் அழகாக இருக்கும். என் விஷயங்களை வைக்க இடம் இல்லை இல்லையா? எனக்கு மேலும் சில தேவை. இது ஒரு அழகான மேசை கண்ணாடியோட உள்ளது. சே, நான் தினமும் அழகா இருக்கும்படி. ஓ, மேக்கப் புதுப்பிக்க வேண்டும் இல்லையா? நான் வெளிப்படுதமிழ். என் முடி எவ்வளவு மென்மையானது. மேலும் நல்ல சுகந்தம் வெற்றிக்கான முக்கியம். என் அறையை பாருங்கள், அது பரிபூரணமாக உள்ளது. இதோ என் பூனைக்குட்டி, மிகவும் அழகான பூனைக்குட்டி.
சரி சரி.
உம், இந்த வெள்ளை சுவர்கள் என்னை சோகமாக்குகின்றன. நாமுக்கு நுட்பமாக குறைய தொழில் செய்ய வேண்டும். எனக்கு ஏற்கனவே ஒரு சிறந்த யோசனை உள்ளது. முதலில் சுவர்களை மஞ்சளாக வண்ணமிடுவோம். அது பிரகாசமாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். வண்ணத்தை ஊற்றுங்கள் மற்றும் அதை ரோலருடன் எடுத்து செல்க. நான் சுவர்களை வண்ணமிடுவதை மிகவும் விரும்புகிறேன். இப்போது நான் சூரியனை வரைந்து விடுவேன். பாருங்கள், இது மிகவும் சுலபம். சில ரேயாக்கள், அவ்வளவே.
கூரே.
சரி, உனக்கும் பூசி விடுவோம். அருமை, சுவர்களெல்லாம் மஞ்சளாகிவிட்டது.
ஒன்று.
நன்றி. ஆனால் தரையை பாருங்கள், அதற்கு இன்னும் சிப்பிக் மோரவது தேவை. இது கடற்கரை போலதான் உள்ளது. மிக அருமை. இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். முற்றிலும் சரியாக உள்ளது.
வாவ்.
இப்போது இங்கே மற்றும் அங்கே சில கலகலப்பான போஸ்டர்கள் வேண்டும். ஹாஹா, ஹை டக்கி, உஃபு. இந்த மேசையை பார். என் மஞ்சள் பொம்மைகளை எல்லாம் இங்கே வைப்பேன். ஆஹா, இங்கு வைக்கும். இப்போது எனக்கு ஒரு மேசை வேண்டும். சரி, அதுவும் மஞ்சளாக இருக்க போகிறது.
பஃப்.
ஓ, இந்த விஷயத்தை பாருங்க. நான் ஏற்கனவே கடற்கரையில் இருப்பது போல உணர்கிறேன். ஓ செம. என் உக்களேலே எனது பாடல்களை பாட முடியும்.
நன்றாக.
அதை அங்கு வைக்கலாம். சில மிகவும் அழகான மாலைகள். செம். மேலும் என்னுடைய அழகான நாய் படம். நான் கோர்கிஸ் நாய்களை நேசிக்கிறேன்.
ஏய், இங்கே வா என் அருமை பையனே. ஆஹா, நீ எவ்வளவு அழகானவள். என் பாடலுடன் பாடு. நீ விருப்பமானதை பின்னூட்டங்களில் எழுது.